ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருடைய வாழ்க்கையுமே முக்கியமா மாத்தக்கூடிய பலன் குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி பலன். 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க வரார் வரக்கூடிய மே மாசம் 14ஆம் தேதி உங்க வாழ்க்கையில நிறைய விஷயத்தை மாத்தக்கூடிய அமைப்பாக இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா மாறப்போகுது 12 ராசிக்கும். ஏன்னா இயற்கையில எது சுபகரம்? குரு பகவான் தாங்க. அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மை. எத்தனை பேர் கோடி நன்மை அடைய போறாங்க, அதுக்கான ஒரு பலன் தான் இது. குரு சுக்கிரன் ஜோதிட டிவிக்கு நிறைய பேர் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு அது மட்டும் இல்லாம நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப பாருங்க, இந்த குரு பெயர்ச்சி மே மாசம் 24ஆம் தேதி வரை, அடுத்த 2026 வரை இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பா இருக்கும். இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இது கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இதுல ஒரு வித்தியாசமான ஒரு பலன் கொடுக்குறேன். குரு பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு பலன், உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் குரு பகவான் எப்படிப்பட்ட இந்த ஒரு வருஷத்துல ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான ஒரு பலனும் இதுல கண்டிப்பா இருக்கு. வீடியோவை மிஸ் பண்ணாம பாருங்க. அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி காலபுருஷனுடைய 5வது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. இதுலயுமே பாருங்க, ஒரு தன்னம்பிக்கையான குணம் சிம்ம ராசி என்பர்கிட்ட நிறைய இருக்கும். தன்னம்பிக்கையான குணம், தன்மானத்தோட இருப்பாங்க சிம்ம ராசிக்காரங்க. எதுலையுமே தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, வெற்றியை கொடுக்கும் சொல்லுவாங்க. இது எல்லாமே பாருங்க சிம்மத்துக்கு நம்ம சொல்லலாம். அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும் சிம்மத்துக்கிட்ட. குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. தன்னுடைய ஃபேமிலி மேல இவங்களை மாதிரி யாரும் அக்கறையா இருக்க முடியாது. நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் எல்லாமே நம்ம சிம்மராசி சொல்லலாம். அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார்? குரு பெயர்ச்சி தான் சிம்மராசிக்காரர் அதிக பேர் எதிர்பார்ப்பாங்க. என்ன ரீசன் சொல்லுங்க? 10ல குரு இருந்தார், எப்படா நமக்கு 11ல வருவார் குரு, எப்படா லாபத்துல வருவார் குரு சொல்லி நிறைய பேர் ரொம்ப எதிர்பார்க்கிறாங்க.
ஏன்னா 10ல குரு என்ன சொல்லுவாங்க, பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்துல கண்டிப்பா யாருக்கும் பிரச்சனை வரும்னு சொல்லுவாங்க. 10ஆம் இடத்துல குரு இருந்தால் அதுக்கு பேர் சொல்லுவாங்க. 10ல குரு இருந்தா பதவி பறிபோகும்னு சொல்றாங்கல்ல. இது ஒரு சில பேர் ஜாதகத்துல உண்மையிலே குரு சரியில்லைன்னா கண்டிப்பா பதவி பறிபோகும் தான். எல்லாத்துக்குமே பதவி பறிபோகணும்னு எடுக்கக்கூடாதுங்க. 10ல குரு இருந்தா யார் ஜாதகத்துல குரு சரியில்லையோ கண்டிப்பா அது பதவி பறிபோக தான் செய்யும், இல்லைன்னு நான் சொல்லவே கிடையாது. அது மாதிரி அமைப்பா கொடுத்துரும். இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி அஷ்டம சனியே அடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியா அந்த சிம்மத்துக்கு இருக்கும். சிம்மராசிக்காரருக்கு என்ன சொல்லணும், அஷ்டம சனியே. எல்லாருமே இந்த அஷ்டம சனியை கண்டு தானே சிம்மராசி பயப்படுறீங்க. தயவு செய்து பயப்படாது. உங்களுக்குள்ள தைரியம் இருக்குது, வெளியில கொண்டாங்க. உங்களுக்குள்ள தைரியம் இருக்கு, அதை வெளியில கொண்டாந்தா நீங்க பெரிய ஆள். சில பேர் கோழையா இருக்கிறாங்க சிம்மராசிக்காரங்க. எல்லாமே கோழைன்னா பயந்து போறது கிடையாது. குடும்பத்துக்காக தன்னை அர்ப்பணிச்சுட்டு எதுவுமே ஒரு தைரியமா ஒரு வேலையில இறங்க மாட்டாங்க. இதுதான் சிம்மத்துடைய மைனஸ். ஓ, அஷ்டம சனி பெருசா பாதிச்சிருமோ அப்படின்னு பயப்படுறாங்க. தயவு செய்து பயப்படவே கூடாது. உங்களுக்கு எல்லாமே இந்த குரு பகவானுடைய கிரக பயிற்சி உங்க வாழ்க்கையை மாத்தும். குரு பகவான் இருக்கிற இடத்த விட பாக்குற இடத்த பயங்கரமா வளர்த்து விட்டுருவாருங்க. ஏன்னா உங்க லாப குருவா வர்றதுனால அஷ்டம சனி பாதிக்காது. ஏன் அப்படி சொல்றோம்னா, இதுக்கு முன்னாடி இருந்துச்சு 10ல குரு கண்ட சனி ரெண்டும் என்ன பண்ணுச்சுன்னு கேட்டா சிம்மராசிகரை படிப்படியா ஒவ்வொரு லிஸ்டா எடுத்த சொல்லுவாங்க. எத்தனை பேர் மருத்துவமனைக்கு போனாங்க, சனி பார்வை சூரிய மேல விழுந்துச்சு, எத்தனை பேர் மருத்துவமனைக்கு போட்டாலும் கேட்டு போனீங்கன்னு கேட்டு பாருங்க. சிம்மராசி ஆமாங்கிற வார்த்தையை மற்ற வார்த்தையை சொல்ல மாட்டாரு. எப்படிதான் ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்காண்டி மருத்துவமனை கண்டிப்பா போயிருப்பாங்க. எத்தனை பேர் கடன் வந்துச்சு மட்டும் கேட்டுப்பாங்க. இந்த 2.5 வருஷத்துல கடன் இல்லாத ஆளே இருக்க மாட்டாங்க. காசு பணத்தை எத்தனை பேர் விரைய செலவு பண்ண கேட்டு பாருங்க. பொருளாதார பணம் பொருளாதார வருமானத்துல எவ்வளவு ஒரு தடையை கொடுத்தாரு மட்டும் கேட்டு பாருங்க. கேளுங்க சிம்மராசிக்காரர், ஆமான்னு சொல்லுவாரு. பொருளாதார வருமானம் யாரு ஜாதக சனிபகவான் சரியில்லையோ பொருளாதார வருமானத்துல ரொம்ப தடை, கடன் பிரச்சனை, வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. எத்தனை பேர் கோர்ட்டு கேஸ் இடம் சம்பந்தமா அலைவா தெரியுங்களா? கண்டிப்பா அலைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எத்தனை பேருக்கு நண்பர்கள் எதிரி மாதிரி மாறி இருப்பாங்க தெரியுங்களா? அவ்வளவு பேர் மாறி இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, படிப்பு கல்வி எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு தடையை கொடுத்து சிம்மராசி கண்ட சனி. நல்லா படிச்ச குழந்தை குழந்தை சரியா படிக்கல அப்படிங்கிற ஒரு தடையை இதுக்கு முன்னாடி கொடுத்துச்சு. ஆனா குரு பகவான் சரியா பலத்துல இல்லை, அவ்வளவுதான். அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை வந்துச்சு, வேற ஒண்ணுமே கிடையாது. எப்படி இவ்வளவு பிரச்சனை வர காரணம் இதான், வேற ஒண்ணும் கிடையாது. குரு 10ல போயிருந்தாரு, சனி பகவான் சரியான ஒரு அமைப்புல இல்லாம நேரம் உங்களை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம மத்த கிரகத்துடைய ஒரு 3 மாசம் பாருங்க, எல்லா கிரகமும் வக்கரமா இருந்துச்சுங்க. புதன் வக்கரம், சுக்கிரன் வக்கரம், எல்லாமே வக்கரம். தொழில் வக்கரம், முயற்சி வக்கரம், அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை. நிறைய பேருக்கு எத்தனை பேர் தாய் தந்தைக்கு இப்ப எத்தனை பேருக்கு மருத்துவ செலவு பண்ணுவாங்க தெரியுமா சிம்மராசிக்காரங்க?
இப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாரு? வண்டி வாங்குறத ரிப்பேர் வச்சு விடுவார். நாலாம் இடம் அம்மாவுக்கு மட்டும் சொல்லக்கூடாது, வண்டி வாகன ரிப்பேரு, விரைய செலவு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கால்நடை சம்பந்தப்பட்ட பிரச்சனை. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த சளி தொந்தரவு, சுவாச சளி தொந்தரவு, ஹீட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சளி பிடிச்ச சளி விட்டுருக்காது. நிறைய பேர் சர்ஜரி பண்றாப்புல ஒரு சில பேருக்கு போயிருக்கும். இது மாதிரி நிறைய தடையில சிம்மராசி கொடுத்துருப்பாரு. இதுக்கு முன்னாடி நான் சொல்றதுங்க, 2-3 மாசமா சிம்மராசிக்கு ஒரு நிம்மதியான ஒரு சுகம் இல்லை தெரியுங்களா? இவ்வளவு தடையை கொடுத்தாரு. எத்தனை பேர்ட்ட சிம்மராசி கேளுங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க, இல்ல மாற்றுக்கிறதே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்த சிம்மராசி இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரா இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி பயங்கரமா உங்க தலையெழுத்தை மாத்துங்க. நான் சொன்னல, குரு கொடுத்தால் எடுத்துக்குங்க, கொடுக்க போறாரு, கொடுக்க ரெடி. குரு பார்த்தா கோடி நன்மைன்னு சொல்லுவாங்களே, இப்ப என்ன சொல்லணும்னா குரு கொடுக்க போறார், கோடிகளை எடுக்க ரெடியா இருங்க. யாரு? சிம்மம். அப்படி சொல்லணும். சிம்மம் சிங்க நட போடும். எது வந்தாலும் சரி பார்த்துக்கலாம். தைரிய குணம், நீங்க தைரியத்தை மட்டும் இந்த கடை விட்டுறாதீங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியா மாறும். உங்களுக்குள்ள இப்ப பயங்கரமா ஞானம் வரும். அதுக்கு நான் காரணம் சொல்றேன். ஏன்னா ஆல்ரெடி நீங்க எதுவுமே ஞானம், ஞாபக சக்தி, ஒரு விடாமுயற்சி உங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். எத்தனை பேர் வேலை உத்தியோகத்துல மாத்தணுமோ மாத்திக்கோங்க. ஆல்ரெடி மாறி இருப்பீங்க, இல்லை மாத்த போறீங்க. வேலை உத்தியோக மாற்றம் கண்டிப்பா 100க்கு 100% வந்தே தீரும். 6ஆம் விட்டது 8ஆம் இடத்துக்கு போனா விபரீத வேலை மாற்றம் வரலாம். வேலை உத்தியோகத்துல மேல் அதிகாரி பிரச்சனை இருந்தா அந்த பிரச்சனை இருக்காது. ஏன்னா 11ஆம் இடத்துல குரு இருந்து 5ஆம் இடத்தை பார்த்து 7ஆம் இடத்தை பார்த்து அடுத்து 3ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அங்கே பிரச்சனையை குறைப்பார். லாப குருவா வர்றதுனால, அவர் 5ஆம் இடத்தை அவர் வீட்டையே பார்க்கறதுனால மிகப்பெரிய ஒரு பலம். அப்ப வேலை உத்தியோகத்துல பிரச்சனை இருக்காது. படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே நல்லா இருக்கும். படிப்பு கல்வியில உள்ள மாணவர்கள் எத்தனை பேருக்கு அரசாங்க வேலை மட்டும் வாங்குறாங்க மட்டும் பாருங்க இந்த குரு பயிற்சியில. நான் சொன்னல, ஏன் என்ன காரணம்னா குரு 11ல வந்தா படிப்பு கல்விங்க அதுல அதிகம் வளர்த்துருவார். ஏன்னா 3ஆம் இடத்தை பார்த்து 5ஆம் இடத்தை பார்த்து 7ஆம் இடத்தை பார்க்க எல்லாமே கல்வி ஸ்தானத்தை அவர் பாக்குறாருங்க. பயங்கரமா ஆக்டிவேஷன் பண்ணி விட்டுருவாரு. அப்ப நிறைய பேருக்கு பாருங்க நல்ல ஒரு அனுகூலம் வரும். 3, 7, 11ல இருக்காரு குரு, அவ்வளவுதான் முடிஞ்சு. படிப்பு கல்வியில எத்தனை அரசாங்க வேலை எத்தனை பேர் கிடைக்கல கிடைக்கும். நிறைய பேர் மேல் ப்ரொமோஷனுக்கு முயற்சி ப்ரொமோஷன் கிடைக்கும். அரசியல்வாதிக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார் சிம்மராசியை பொறுத்தவரை. ஐஏஎஸ், ஐபிஎஸ், மருத்துவத்துறைனா பாருங்க சூப்பரா இருக்கும். இந்த சப்ஜெக்ட்ல யாரெல்லாம் படிக்கிறாங்க அவங்களாம் வேலை வாங்கிடுவாங்க, கவலைப்படாதீங்க. காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறாங்க, எல்லாத்துக்கும் வேலை கிடைக்கும். அதுக்கான அனுகூலம் அதிகமா இருக்கு. பொருளாதார வருமானம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகுங்க, தடையே இருக்காது, கவலையப்படாதீங்க. இன்கம், நகை வாங்குவாங்க, நகையோ இல்ல இடமோ எத்தனை பேர் மட்டும் வாங்குறாங்க மட்டும் பாருங்க. இந்த குரு பயிற்சி இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நான் சொல்றேன். மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே மாறுது. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல வழக்கு எப்படிப்பட்ட வழக்கம் உங்க பக்கம் சாதகமாகி உங்களுக்கு நல்ல ஒரு சொத்து சுகம் வரக்கூடிய அமைப்பு வருது.
கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். திருமணத்தில் உள்ள தடைகள், தம்பதியில் உள்ள தடைகள் எல்லாம் இருக்காது. கணவன் மனைவி ஒற்றுமையோட வாழக்கூடிய குணம் கண்டிப்பா அமையும். திருமண வாழ்க்கை நல்லா சந்தோஷமா சுகபோகமா போகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வந்துரும். பாருங்க, காதல் திருமணமா இரண்டாவது திருமணமா ஏன் திருமண வாழ்க்கை உங்களுக்கு பிரச்சனை இல்லாம போனா குரு பகவான் 9ஆம் பார்வையாக 7ஆம் இடத்தை பார்ப்பதால் திருமணம் நடக்கலாம், கண்டிப்பா நடக்கும். எல்லாரும் சொல்லுவாங்க அஷ்டம சனியோட திருமணம் பண்ண முடியாதும்பாங்க. நான் இருக்கிறேன் குரு, நான் பார்த்து இவருக்கு திருமணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லுவார். யார் ஜாதகத்துல குரு நல்லா இருக்காரோ அவங்க எல்லாத்துக்குமே திருமணம் முடிஞ்சிருங்க இந்த வருஷத்துல குரு பயிற்சியில. எத்தனை பேர் கோர்ட்டு கேஸ் வழக்கு அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க கணவன் மனைவி, இனிமே அலைய மாட்டீங்க, கவலைப்படாதீங்க, சந்தோஷமா ஆவீங்க. முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் கைக்கூடி வரும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கரு தெரிக்கும் இந்த வருஷத்துல. அதே மாதிரி வண்டி வாகனம் வீடு மாத்துறது பண்றது எல்லாமே மாத்திக்கிங்க, சூப்பரா இருக்கும். இடம் பூமி வண்டி வாகனம் எல்லாம் மாத்தலாம் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர்ல போய் வேலை பார்க்கலாம், நிறைய பேருக்கு அங்கேயே ப்ரொமோஷன் கிடைக்கும், அங்கேயே அனுகூலமா இருக்கும். வெளிநாட்டுல படிக்கிறவங்க அங்கே நிறைய பேர் அங்கேயே வேலை கிடைக்கலாம். நிறைய பேர் யார் சிம்மத்துல இருக்கீங்களா கண்டிப்பா அவங்களாம் பாருங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை மாற்றும். தந்தை தாயுடைய ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும், கவலையப்படாதீங்க. மருத்துவ செலவுமே வராது. தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு அஷ்டம் சனி வந்தாலும் தொழில் எடுத்து பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். விதி ஜாதகத்துல சனி நல்லா இருக்கணும். சனி பகவான் சரி இல்லைன்னா தொழிலை பண்ணாதீங்க, தொழில் கிட்டே போகாதீங்க. ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருந்தா தொழில் இப்ப நல்லா ஒரு செழிப்பா வரும். லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு எடுக்கணும்னு ஆசை இருக்கு? வெளிநாட்டுல உள்ளவங்க கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதி லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா 100க்கு 100% அடிச்சுக்கிட்டே இருக்கும். விடுவே இந்த வருஷத்துக்குள்ள கண்டிப்பா நகையோ பணமோ லாட்ரி யோகமோ ஏதாச்சும் உங்களுக்கு அடிக்கும். சிம்மத்துக்கு வாய்ப்பு இருக்கு, விட்டுறாதீங்க. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும், நெருப்பு சம்மந்தப்பட்ட இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, மெக்கானிக்கல் ஃபீல்டு, அடுத்து ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க சூப்பரா இருக்கும். கெமிக்கல் ஃபீல்டில் உள்ளவங்க இவங்களை இந்த துறையெல்லாம் ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். எல்லாமே பாருங்க, இந்த டெய்லர் சம்மந்தப்பட்ட வேலை எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை இந்த குரு பயிற்சி சூப்பரா அமைச்சு கொடுக்குது. விளையாட்டு துறைனா சூப்பரா இருக்கும் சிம்மத்தை பொறுத்தவரை. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் தான் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது ஒரு முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப தன்மையான குணம் இருக்கும். நிறைய பேருக்கு உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு மேல் அதிகாரி மூலமா நல்ல ஒரு நடக்கும் பாருங்க. ஒரு சுபகாரியம் சுப செலவு வீட்டுல வரப்போது, திருமண வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கும் போது, மருத்துவத்துறை நல்லா இருக்க போது, டெய்லர் துறை நல்லா இருக்கும் போது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்குது. ஒரு நல்ல வெற்றி உங்க பக்கம் தேடி வருது மகனத்துல பிறந்தவங்க. இந்த வருஷம் சூப்பரா இருக்கும். வருமான, இன்கம், குடும்பம் எல்லாமே பாருங்க. இந்த குரு பயிற்சி நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. ஆனா அரசாங்க அரசு மூலமாக கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம் இது எல்லாமே தேடி வரணுங்க. ஏன்னா ரொம்ப கணவன் மனைவிகள் ஒரு மன வருத்தங்கள், நண்பர்கள் கூட்டாளிட்ட ஒரு பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய இருந்துச்சுமே இருக்காது. படிப்புகள் ஒரு மந்தமான தன்மை இருந்துச்சுமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பூர்ண நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம், அனுசரிச்சு போற குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எல்லா விஷயத்தையும் நீங்க கவலைப்படாதீங்க. பூர்ண நட்சத்திரத்துல பிறந்தவங்க லைஃப்பை நல்லா வாழக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும்.
பூரத்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். ரொம்ப நாகரிகமா இருக்கக்கூடிய குணம் நிறைய இருக்கும் உங்கள்கிட்ட. இனிமே பாருங்க, தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், வேலை மாற்றம் நல்லா இருக்கும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே யோகம் நல்லா இருக்கும். ஒரு சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா பண்ணுவீங்க. ரொம்ப ஒரு கஷ்டப்பட்டு இனிமே கஷ்டங்கள் இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திராட்சியில பிறந்தவங்க தைரியம் தன்னம்பிக்கை விடாதீங்க, எல்லாமே உங்களுக்கு தேடி வருது. அரசாங்கம், அரசியல் ஃபீல்டு, அரசாங்கம் மூலம் அனுகூலம் எல்லாமே உத்திரநட்சத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும். ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க, வெளிநாடு போக போறீங்க, வெளியூர் போக போறீங்க, தொழில் சாதிக்கக்கூடிய நேரம் வருது. நேரம் தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து இந்த உத்திரநட்சத்திரத்துல பிறந்தவங்க தொழில் ஸ்டார்ட் பண்ண நல்ல ஒரு மாற்றம் வரும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். ஐஏஎஸ், ஐபிஎஸ், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும், எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இந்த குரு பெயர்ச்சி, வரக்கூடிய குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்கு லாபகரமான ஒரு குரு பெயர்ச்சியாகவே அமைகிறது.